வணக்கம். நீங்கள் எந்த மாவட்டங்க?
புதுக்கோட்டை மாவட்டம்னா.
உங்கள் தொகுதி, உங்கள் மாவட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா? யார் வேட்பாளர்?
அறிவிச்சிட்டாங்கன்னா திருமதி சந்திரபிரபா அவர்கள்.
சீமான் வந்து சரியான வேட்பாளரை தான் நிறுத்திருக்காரு நீங்கள் நம்புறீங்களா?
ஆமாண்ணா, எங்கள் அண்ணன் எப்பவுமே சரியான வேட்பாளர் தான் நிறுத்துவாங்கன்னு நம்புகிறேன். பெண்ணுரிமை வேட்பாளர் நிப்பாட்டினது நான் ரொம்ப பெருமையாக இருக்குண்ணா.
இப்போ அவங்கள நிப்பாட்டினது உங்களுக்கு பெருமையாக இருக்கா?
ஆமாண்ணா, பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கக்கூடிய ஒரே கட்சினா அது எங்கள் கட்சி மட்டும்தாண்ணா.
நீ
அதை சொல்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இப்போ எந்த அளவுக்கு களமாடலான்னு இருக்கீங்க இந்த தேர்தலில்?
இந்த தேர்தலில் களமாடுறதுன்னா ஆல்ரெடி நாங்கள் எல்லாமே சொல்லிட்டோம். இனிமே ஒரு பெரிய புரட்சியை வந்து ஏற்படுத்தி இந்த தமிழகத்துக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து என்ன செய்ய போகுது அப்படின்றத சொல்றது மட்டும் இல்லாம செய்கையிலே காட்டுவோம் அப்படின்றத நாங்கள் நிரூபிச்சு காட்டுவோம்ண்ணா.
நன்றி. அண்ணா, உங்கள் மாவட்டம் என்ன மாவட்டம்ண்ணா?
மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம்.
அண்ணா, நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா? வேட்பாளர் யாருண்ணே?
இது வந்து முன்னாடி வந்து புதுக்கோட்டை மாவட்டம் வந்து தனி தொகுதியாக தான் இருந்துச்சு, எம்பி தொகுதியாக. அது அப்புறம் மறுபடியும் மறுசீரமைப்பு பண்ணல இந்த தொகுதி அறந்தாங்கி தொகுதி வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு போயிருச்சு. புதுக்கோட்டைக்குன்னு தொகுதி கிடையாது. அது சிவகங்கை மாவட்டத்துக்கு தனியாகவும் இங்கிட்டு தஞ்சாவூர் அப்படி பிரித்து போட்டதுனால எங்கள் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி வந்து ராமநாதபுரம் தொகுதியில் போயிருச்சு. ராமநாதபுரம் தொகுதியிலேருந்து மருத்துவர், அதாவது அம்மா எம்பிபிஎஸ் படித்தவங்க சந்திரபிரபா அவங்கள வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வேட்பாளராக இப்போ போட்டிருக்காங்க. அவங்களோட அறிமுக கூட்டம் தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆனால் இப்போ சீமான் அவர்கள் சரியான வேட்பாளரை தான் நிப்பாட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை ஏற்றுக்கிறீங்களா?
இந்த டவுட்டே கூடாதுங்க, தரமான வேட்பாளருங்க. நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த இது எம்பி தொகுதிக்கு போனாலும் சரி, இல்லை எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் சரி, இப்படி ஒரு தரமான 20 பெண் வேட்பாளர், 20 ஆண் வேட்பாளர், படித்த பட்டதாரிகள், அப்போ அதில் முக்கால்வாசி பேர் வந்து முதுகலை பட்டதாரி, வெறும் இளங்கலை கிடையாது, முதுகலை பட்டதாரி. ஒரு நாட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பேசிக் ஃபண்டமெண்டல் என்னென்ன நாலேஜ் இருக்கணுமோ அதெல்லாம் அறிந்து தெரிந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தரமான வேட்பாளர்களை தான் போட்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சியில்.
வணக்கம். அக்கா, எந்த மாவட்டங்க நீங்கள்?
புதுக்கோட்டை மாவட்டம்.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா?
அறிவிச்சிட்டாங்க.
யாருக்கா?
சந்திரபிரபா மேடம்.
இப்போ சீமான் வந்து சரியான வேட்பாளர் அறிவிச்சிருக்காருன்னு நீங்கள் நம்புறீங்களா?
கண்டிப்பா சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காங்க.
என்ன மாவட்டங்க்கா நீங்கள்?
புதுக்கோட்டை மாவட்டம்.
நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா? யாருக்கா வேட்பாளர்?
சந்திரபிரபா.
இப்போ சீமான் அவர்கள் சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காருன்னு நீங்கள் நம்புறீங்களா?
நம்புகிறோம்.
எப்படிக்கா?
பொதுமக்களை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. எங்களுக்கு தேவைப்பட்டதை செய்கிறாரு, எளிமையாக பழகுறாரு, எல்லார்ட்டையும் சகசமாக. மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்கிறதுக்கு அவர் ஆசைப்படுறாரு.
நன்றிக்கா.
புதுக்கோட்டை மாவட்டம்
ஆனால் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா? யாருன்னு வேட்பாளர்?
அறிவிச்சிட்டாங்க. நமக்கு நாடாளுமன்ற தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ராமநாதபுரம். ஆக்சுவலாக ராமநாதபுரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டாக்டர் சந்திரபிரபா, சரிங்களா?
ஆனால் இப்போ சீமான் அவர்கள் சரியான வேட்பாளரை தான் நிப்பாட்டியிருக்காரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம். சீமானை நிப்பாட்டினா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களை வந்துட்டு அவங்களை பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சு ஒரு களப்பணி ஆற்றக்கூடிய ஒரு நல்ல மனிதரை தான் கண்டிப்பாக நிப்பாட்டுவாங்க. கண்டிப்பாக எந்த சந்தேகமும் நல்ல மனிதர் தான் சொல்லுவாங்க.
நீங்கள் நம்புறீங்க?
கண்டிப்பாக நம்புகிறோம்.
நீங்கள் எப்படி கலைப்பணி எப்படி ஆட்டலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
களப்பணி இப்போ எல்லாரும் எப்படி களப்பணி ஆடுறோம் அது நம்மளும் ஆடுறோம். அதை விட இன்னும் மேலே சொல்ல போனால் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக இந்த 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 சமயத்தில் கண்டிப்பாக நம்ம வந்துட்டு வெற்றியை கண்டிப்பாக நம்ம அடைய வேணும். அதுக்கு வந்து அதிகபட்சமாக உழைச்சிட்டு இருக்கோம். எல்லாரும் எல்லா இடத்துலையும் போய் களப்பணி ஆட்டிட்டு இருக்கோம், அதிகபட்சமாக ஆட்டிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம வேட்பாளர் அறிமுகம் கூட நடந்துட்டு இருக்கு இப்போதைக்கு.
இப்போ திமுக அதிமுகலாம் பலம் வாய்ந்தவங்க, அவங்ககிட்ட உங்களால் மோத முடியும்னு நினைக்கிறீங்களா? மோதி போராட முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் முடியாதுன்னு நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் இப்போ சொல்ல பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட்சியில் இருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், அது முன்னாடியை விட இப்போ குறைஞ்சிருச்சு. என்ன காரணம் பார்த்தீங்க அப்படின்னா படித்த பசங்க அதிகமாக வரும்போது அவங்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் ஆகுது, சரிங்களா? ஸோ உண்மையிலேயே மக்களுக்கு தேவையானவங்க யார், மக்களுடைய பணியாற்றக்கூடியவங்க யார் அப்படிங்கிற அவங்களுக்கு அவேர்னஸ் வந்துருச்சு. விழிப்புணர்வு ஏற்படுத்தினா கண்டிப்பாக வந்துட்டு நான் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
ஆனால் என்ன மாவட்டம் நீங்கள்?
அண்ணா புதுக்கோட்டை மாவட்டங்கண்ணா.
ஆனால் நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா?
அண்ணா அறிவிச்சிட்டாங்கண்ணா.
யாருன்னு அறிவிச்சிருக்காங்க?
சந்திரபிரபா அப்படின்னு மாதிரி ஒரு பேராசிரியர், மருத்துவ பேராசிரியர் அறிவிச்சிருக்காங்கண்ணா.
ஆனால் இப்போ சீமான் ஒரு வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு. இப்போ சீமான் அறிவித்த வேட்பாளர் தகுதியானவங்க, இந்த மண்ணுக்கு தகுதியானவங்க, உங்கள் மாவட்டத்துக்கு தகுதியானவங்க நீங்கள் நம்புறீங்களா?
கண்டிப்பாக முழுமையாக நம்புகிறோம்ண்ணே. அவங்க வந்து மருத்துவ துறையில் எப்படி வந்து ஒரு பணியாற்றுறாங்களோ அது போக மக்கள் துறையில் வந்து மக்கள் பணியில் வந்து அவங்க சிறப்பாக பணியாற்றுறாங்க நான் நம்புகிறோம்ண்ணே. நான் எங்கள் அண்ணனை நம்புகிறோம், சீமானண்ணனை நம்புகிறோம். அதுபடி அவங்க வந்து கண்டிப்பாக நல்ல வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் கண்டிப்பாக உழைப்போம், நல்லா உழைப்போம்.
எந்த அளவுக்கு களமாடலான்னு இருக்கீங்கண்ணே?
எங்களை உயிரை கொடுத்தாவது இந்த தேர்தலை வந்து எங்களுடைய அடுத்த கட்ட நகருக்கான தேர்தல், அதனால் நாங்கள் உயிரை கொடுத்தாச்சு நான் நம் சிறப்பாக களமாடுவோம்.
அப்போ சீமான் சரியான வேட்பாளர் நிப்பாட்டிருக்காரு நீங்கள் உறுதியாக நம்புறீங்களா?
கண்டிப்பாக உறுதியாக நான் நம்புகிறோம். எங்கள் மக்களோட மக்களாக இருக்கிற ஒரு ஆளை நிப்பாட்டியிருக்காரு. கண்டிப்பாக அவங்களுக்கு நான் களமாடி வெற்றியை நாங்கள் தேடி தருவோம்.
நன்றிண்ணே. எந்த மாவட்டம் தம்பி நீங்கள்?
புதுக்கோட்டை மாவட்டம்.
உங்கள் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா?
அறிவிச்சிட்டாங்க.
யார் வேட்பாளர்?
சந்திரபிரபா அவர்கள்
அவங்க எப்படி சீமான் வந்து சரியான வேட்பாளரை நிற்பாட்டிக்கிறார் நீங்கள் நம்புறீங்களா? அவங்க எப்படியாப்பட்டவங்க, எப்படி புரிஞ்சுக்கிறாங்க மக்களை?
சரியான வேட்பாளர் தான் நிறுத்திருக்காங்க அண்ணன் சீமான் அவர்கள். வந்த ஒரே நாளில் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. மக்களோட கருத்துக்கள்லாம் கேட்டு கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் கண்டிப்பாக ஒளிபரப்புவாங்கன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக பரப்புவார், எங்களை நம்பிக்கை இருக்குது. கரெக்டான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரு அவர்.
அவருக்காக களமாடுவீங்களா?
கண்டிப்பாக.
நன்றிண்ணே. எப்படிண்ணே களமாடலான்னு இருக்கீங்க?
களமாடணும்னா இப்போ மக்கள்கிட்ட வந்து முதல்ல ஒரு புரிதலை கொண்டு போகணுங்க. அரசியலுங்கிறது என்னங்கிறது அவங்களுக்கு இன்னும் தெரியலை.
ஓட்டு போட்டது மட்டுமே இப்போ எனக்கு வந்து ஜனநாயகம் அப்படின்னா ஓட்டு போடுறதுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது ஜனநாயகம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள். நான் ஓட்டு போடுறாங்க ஒரு நாள் அப்படின்னு, அப்படி கிடையாது. வடகொரியாவிலையும் 100% ஓட்டு வாங்கி போடுறதுக்கான உரிமை இருக்குது. அங்கே ஓட்டு போட்டே ஆகணும். ஆனால் அது வந்து ஜனநாயக நாடு கிடையாது, அது ஒரு சர்வாதிகார நாடு. நீங்கள் அதுக்கு ஏற்ற எதை வேணாலும் செய்ய முடியாது. அங்கே யாரு அரசு நிர்ணயிக்குதோ அவனுக்கு நீங்கள் ஓட்டு போடணும். ஓட்டு போடலைன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வேலை பறி போகும், உங்களுடைய இருப்பிடம் காலியாகும், உங்களால் அந்த நாட்டில் சர்வே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இங்கேயும் அடுத்த ரேஞ்சுக்கு அப்படி போயிட்டு இருக்கு இந்தியா. வந்து நான் சொல்லலை, சமீபத்தில் தேர்தல் ஆணையத்தில், அதாவது தலைமை தேர்தல் ஆணையத்திலேருந்து தன்னுடைய வேலையை ராஜினாமா செஞ்ச அந்த தேர்தல் அதிகாரி 2027 வரைக்கும் அவருக்கு இருக்கு. ஆனாலும் 4 வருடங்களுக்கு முன்பாவே தேர்தல் அறிவிச்சு தேர்தல் போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் அவர் வேணாம்னு சொல்லிட்டு வெளில வந்தார் இல்லையா? அந்த தேர்தல் அதிகாரி சொல்லுறாரு, மறுமுறை ஒருவேளை மோடி இந்தியாவுக்கு பிரதமரானால் வரும் காலங்களில் தேர்தல் ஒன்றே நடக்காது அப்படிங்கிறாரு. அப்ப அதை நோக்கி நம்ம போறோமா அப்படிங்கறத தான் முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். நான் ஓட்டு போட்டுட்டேன் அல்லது மோடி வந்தா நல்லது செஞ்சிருவாரு அப்படிங்கிறத நினைக்கிறது தவறு. மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. கேஷ்லெஸ் எக்கனாமி, நான் பணமா வச்சிருந்தேன் இன்னைக்கு டிஜிட்டல் பேமெண்டா போடுறேன், இது ஒரு மாற்றத்தை வந்து வளர்ச்சின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. வளர்ச்சிங்கிறது என்னுடைய எக்கனாமி, தனிப்பட்ட மனிதனுடைய தனி வருமானம் பெருகணும், அதுதான் வளர்ச்சி. என்கிட்ட இன்னைக்கு ஃபோன் இருக்கு, ஆண்ட்ராய்டு இருக்கு, அதனால போற இடத்துல ஜிபே பண்ணிக்கிறேன், பேடிஎம் பண்ணிக்கிறேன், அதை வளர்ச்சின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். என்னுடைய தனிப்பட்ட வருமானம் வந்தா தான் அதை இந்த அரசு செய்யுதா அப்படின்னா இல்லை. அதை தான் மக்கள்கிட்ட புரிய வைக்கணும். அரசியல்னா என்னங்கிறத புரிய வச்சுட்டோம்னா அவங்க அதை நோக்கி. இப்போ சமீபத்தில் இலங்கையிலலாம் பிரச்சனை நடந்துச்சு. எதுக்காக நடந்துச்சுன்னா காரு சோறு மோர் இல்லைன்னா இல்லை, அங்கே வறுமை பொருளாதார எக்கனாமி பிரச்சனை வந்துச்சு, சோத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டதுனால புரட்சி வந்துச்சு. அது மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அரசியல்னா என்ன அப்படின்னு. அதை நோக்கி தான் நாங்கள் வேலை செய்வோம்.
நன்றிண்ணே.
ரொம்ப.
வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழர், அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் இணைவோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் போராளிகளுக்கும் ஒரு நிமிடமாக வணக்கம் செலுத்துவோம்.
நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் தமிழ் மீதும் உறுதி. வழிகாட்டி நம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயும் இழிவாக வாழும் உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டியெழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
பறக்கட்டும் பறக்கட்டும், புலி கொடி பறக்கட்டும், சிறக்கட்டும் சிறக்கட்டும், தமிழ் குடி சிறக்கட்டும், பறக்கட்டும் பறக்கட்டும், புலி கொடி பறக்கட்டும், சிறக்கட்டும் சிறக்கட்டும், தமிழ் குடி சிறக்கட்டும், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர், நாமே தமிழர்.